சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அனுமான் சாலிசாவின் மூன்றாம் பகுதி காண்போம். ராமச்சந்திரனின் வாயிற்காவலன் நீ, நுழைந்திட வியலுமோ நின்னருள் இன்றி. உன்னைச் சரணடைந்தால் இன்பங்கள் நிச்சயம், காவலாய் நீ வரை ஏதிங்கு எமக்கு அச்சம். நின்னால் மட்டும் நின்திரள் அடங்கும், மூவுலகம் அதன் முன்னே நடுங்கும். பூதப் பிசாசுகள் நெருங்கிட வருமோ மகாவீரனும் திருநாமம் சொல்வாரை. நோய்களும் அகலும் துன்பங்கள் விலகும், பலமிகு நின் திருநாமம் சொல்லிட தொல்லைகள் தொலைந்திட அனுமன் அருள்வான். மனம் வாக்குச் செயலால் தியானிப்பவர்க்கே. தவம் புரி பக்தர்க்கு வரங்கள் நல்கிடும் ராமனின் பணிகளை நீயே செய்தாய். வேண்டிடும் பக்தர்கள் ஆசைகள் நிறைவுறும், அழியாக்கனியாம் அனுபூதி பெறுவார். நான்கு யுகங்களும் நின் புகழ் பாடிடும், நின் திருநாமமே உலகினில் சிறந்திடும். ஞானியர் நல்லோரை காப்பவன் நீயே, தீயவை அழிப்பாய் ராவனின் கனியே. ராம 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 ராம.